Hi, welcome back to Revu's vlog. Sound mind is a sound பாடின்னு சொல்லுவாங்க. உடம்பு மனசு ரெண்டையுமே பேலன்ஸாக வச்சுக்கணும். நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளாத போது, இசையை ரசிக்காத போது, புத்தகங்களை படிக்காத போது நீங்கள் இறந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஒரு 4 பேஜாவது படிச்சுட்டு தூங்குறேன்னா கிட்டத்தட்ட 2 மாதமாக ஸ்கெட்யூல் கரெக்டாக இருக்கிறனால படிக்க முடியறதில்ல. 10 பார்ட் இருக்கிற அர்த்தமுள்ள இந்து மதம் புக்கை ஆல்ரெடி 7 பார்ட் படிச்சிருந்தேன். Why don't I start from டுடேன்னு தோணுச்சு.
நாளைக்கு 2 மணி நேரம்தான் தூங்குவான் ஹிட்லர். அது அவனுக்கு போதுமானதாகவே இருந்தது. மளமளவென வெற்றியையும் தேடித் தந்தது. ஒரு நாள் அவன் நிம்மதியாக தூங்க விரும்பி 2 மாத்திரைகளை போட்டுக்கொண்டு தூங்கினான். அன்றைக்குத்தான் நார்மண்டி முற்றுகை நடந்தது. ஐசன்ஹோவரும் சர்ச்சிலும் ஆயிரக்கணக்கான கப்பல்களை பிரெஞ்சு நாட்டு நார்மண்டி கடற்கரைக்கு அனுப்பி வெற்றி பெற்றுவிட்டார்கள். ஹிட்லரின் தோல்விக்கு அமெரிக்காவின் அணுகுண்டா காரணம் இல்லை, ஹிட்லரின் தூக்கமே காரணம்.
உங்களை ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்களா, புக்ஸ் படிப்பீங்களான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.